கோயம்புத்தூர் பத்திரிகையாளர்களுக்கு காலந்தாழ்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். மீண்டும் இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதியாக நமது கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர் துணை ஜனாதிபதியாக முதல் முறையாக அவர்கள் இந்த பகுதிக்கு பதவியேற்று இந்த முதல் முறையாக இந்த பகுதிக்கு வர இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாட்டை கோயம்புத்தூர் சிட்டிசன் ஃபாரம் அந்த குழுவினர் அதுக்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். என்றாலும் நாங்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அந்த ஏற்பாடுகள் எவ்வாறெல்லாம் இருந்தது என்பதை பார்த்துக் கொள்வதற்காகவும் இன்றைக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறோம். அதில் கொடிசியாவில் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், திருமதி ஜே முருகானந்தம் அவர்கள், நமது மாவட்ட தலைவர் ரமேஷ், பேராசிரியர் கனகசபை, நமது நந்தகுமார் மற்றும் நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நமது அன்பிற்குரிய சேலஞ்சர் துரை அவர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் அதில் பார்த்துவிட்டு உங்களையும் சந்தித்து விட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறோம். இதில் எங்களுக்கெல்லாம், எங்களுக்குன்னு சொல்றதை விட நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை, ஒரு தமிழரை துணை ஜனாதிபதியாக ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது, பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு இருக்கிறது, நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் இதில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதில் நமக்கெல்லாம் இருக்க பெருமை, நமது கொங்கு மண்டலத்திலே அந்த தமிழர் வந்திருக்கிறார், இந்த பகுதியில் மக்களுக்காக பணியாற்றியவர், முதல் முறையாக அங்கே வர இருக்கிறார். அவர்களுக்கு நாங்களும் சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு மாவட்ட தலைவர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம்.
என்ன ஷெட்யூல் இருக்கும்?
ஷெட்யூல் வந்து காலையில் பத்து மணிக்கு வந்து இறங்குறாங்க. பத்து மணிக்கு வந்து இறங்கிட்டு அவங்க விமான நிலையத்தில் அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறோம். அதனைத் தொடர்ந்து கொடிசியாவில் நடைபெறுகிற நிகழ்ச்சி. மாலை நாலு மணிக்கெல்லாம் அவங்க திருப்பூர்,
இல்ல, அதுக்கப்புறம் காந்தி சிலைக்கு மாலை போடுறாரு.
ஆமாம், காந்தி சிலைக்கு மாலை போடுறாங்க. அது பிறகு பேரூர் பேரூர் மடத்தில் அவங்களுக்கு வர வரவேற்பு ஆசையும் கொடுக்குறாங்க.
பேரூர் மடம், பேரூர் நூ நூற்றாண்டு விழா கொண்டாட்டம், சாந்தலிங்க ராமசாமி.
அந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திலையும் கலந்து கொண்டு விட்டு நாலு மணிக்கெல்லாம் திருப்பூர் போகிறாங்க.
இந்த கார்பரேஷன் இருக்கக்கூடிய அந்த காந்தி சிலை வந்துட்டு ரொம்ப நெருக்கமான ஒரு இடம். ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து அந்த இடத்துல நிகழ்ச்சி பண்றது வந்து ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கு. டவுன் ஹால் இருக்கு, பஜார் இருக்கு.
மாலை மட்டும்தான் போடுறாரு.
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இருந்தாலும் நம்முடைய தேச பிதா மகாத்மா காந்திக்கு ஒரு மரியாதை செலுத்தணுங்கிறதுனால மாலை மட்டும் போட்டு, நிகழ்ச்சி அங்கே எதுவும் கிடையாது, மாலை மட்டும் மாலையை மட்டும் போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாங்க.
சார், தஞ்சையில வந்து மழையில நனைஞ்சு நிறைய நெற்கள் வீணாயிருக்கு. இது முறையா வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் பார்த்திருக்காரு. அதை பற்றி.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்திற்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுவதே இல்லை. பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்னைக்கு எல்லாமே நீரில் மூழ்கி போயிருக்கு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுல என்னன்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும். ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பதம் இருக்குது. அது அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அது வீடியோலெல்லாம் பரவலாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதையும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால். இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதில் ஏக்கருக்கு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட ஈடாகவும் வழங்கணும். இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும்.
மழை பாதிப்பு சீரமைப்பு பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கு மத்திய அரசு கடந்த முறையும் நிதி கொடுக்கல, இந்த தடவையும் பெரிய அளவுல எதிர்பார்க்க முடியாது, இருக்கிறத வச்சு நாங்க சமாளிச்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
மத்திய அரசு என்னைக்குமே உண்மையை அவங்க பேசுறதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும். அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் இப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்க என்னன்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டீங்கன்னா எங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சும்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையா இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கிறது தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து வருந்த தண்ணீர் தேங்க தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, இப்படி பிறகு ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, இப்படின்னு இந்த வருஷ பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் ஓய்வூதியத்தை கோர்ட் உத்தரவு கொடுத்து கூட ஓய்வூதியத்தை வந்து தமிழக அரசு தராம வஞ்சிக்கிறாங்க பழைய இதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க போராட்டத்தை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலே அந்த போராட்டம் நியாயமானது. இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன எதுவுமே அவங்க செய்யறதே இல்லை.
நீ ஓல்டேஜ் பென்ஷன் ஓல்டு பென்ஷன் கொடுக்க ஸ்கீம் தரேன்னு சொன்னாங்க. அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னும் மூணு நாலு மாதம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு மாதம் தான் தேர்தலுக்கே இருக்குது. அதனால அவங்களால பணமும் இல்லை. ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பணத்தை பூரா வேற வழியில் செலவு பண்ணிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ஒரு வெகுஜன விரோத அரசாங்கமாக, மக்கள் விரோத அரசாங்கமாக இன்னைக்கு இருக்கு. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, பிறகு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இன்னும் கொடுப்பாங்கிறார் துணை முதலமைச்சர். நீங்க அநேகமாக தாய்லாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. பெங்களூர் போயிட்டு பெங்களூர் தனி சார்ட்டர் பிளைட் எடுத்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியில சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இன்னும் மகளிருக்கான உரிமை தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆயிரம் ரூபாய் தருவோன்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் யாருக்கு தருவோன்னு சொன்னாங்க? தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் பெண்களை எப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவந்த கலை. இது அமைச்சர் இன்னொரு அமைச்சர் சொல்லுவார், வேறு விதமாக பட்டை அடிச்சிருந்தா ஒன்று, நாமம் போட்டால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் நெருங்கி விட்டது.
சட்டமன்றத்தில் மேடம் பேசியிருந்தாங்க இல்லைங்க, இந்த சாதி ஒழிப்பு சம்பந்தமா காலனிகளை அழிக்க முடியுமா, வேர்களை அழிக்க முடியுமா, அது சம்பந்தமா அது சம்பந்தமான கருத்து நீங்க சொல்லுங்க சார்.
அவங்க சொன்ன நியாயமாக தானே சொல்லியிருக்காங்க.
அவங்க கேட்டாங்க, அதுக்கு அமைச்சருடைய பதில் பார்த்தீங்கல்ல.
அமைச்சர் அதான் இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்குற கேள்விக்கும் அமைச்சர்கள் சொல்கிற பதிலுக்கும் எந்த விதமான சம்மந்தமே கிடையாது. நீங்கள் தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டுச்சு, அதிமுகவும் கேட்டுச்சு. தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னாரு. எவ்வளோ விளையாட்டுத்தனமா இல்லையா இது? இப்படிதான் இந்த அரசாங்கம்.
சார் விஜய் எப்ப சார் வர்றாரு உங்க கூட்டணி?
அதை நீங்கள் அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க சார். பாஜக தான் வந்து கரூர் விவகாரத்துல வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு.
இல்லை இல்லை, அதாவது கரூர் விவகாரத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி, நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் இருக்கும். எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தவறு எங்கே இருந்தாலும் நம்ம சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய நம்முடைய கடமை தானே அது.
ஜெட்ஸி காலகட்டம் வந்துவிட்ட போதிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் இறங்கினாலே எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பாளி மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்ல அந்த மாதிரி தான் நிலவரம் இருக்காங்க.
அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன்.
அதனால தான் உங்ககிட்டயே கேட்குறோம் சார்.
இதில் அதுதான் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாங்கிறது தெரியல. ஒவ்வொருடைய கருத்துக்கள் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொருடைய வியூ, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வைகளும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கி நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது. எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள் இருக்குது. கரெக்ட்.
Thank you.
Sir, தொடர்ந்து சாதி ரீதியிலான மோதல்களையும் படமாக எடுக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது உண்மையிலேயே பெரிய தவறான ஒரு விஷயம்.
பைசன் பாத்துறீங்களா சார்?
ம் எனக்கு யார் யாரையாவது பைசல் பண்ண தெரியும், எனக்கு பைசல் பார்க்க தெரியாது.
பைசன் பாத்துறீங்களா?
நாசமா இருக்கு.
ஏன்னா இன்னும் இரட்டை குவளை முறைகள், இன்னும் சாதி ஒடுக்கல், அடுக்குமுறை, அந்த அடக்குமுறை அதிகரிச்சுட்டே இருக்குது தமிழகத்துல. அதாவது கொங்கு மண்டலத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கு. அதுதான் சட்டமன்றத்திலையும் பேசுனீங்க. பட் அதுக்கான குரல் பிஜேபியில இருந்து வரலையே.
இங்க எனக்கு நீங்க ஒரு தவறான செய்தியை சொல்றீங்க.
தவறு கொங்கு மண்டலத்துல எங்கேயுமே.
இல்ல, அதை நான் சொல்லிடுறேன்.
கலந்துகளை பேசுறேன்,
கொங்கு மண்டலத்தில், அதாவது தமிழ்நாட்டிலேயே அமைதி அமைதியான பகுதி இந்த கொங்கு மண்டலம்.
கலந்துகளை
நான் எல்லா எல்லா மீட்டிங்கும் கூட சொல்லுவேன். என்னையும் நிறைய பேர் என்ன பேசுவாங்க, என்ன கண்ணு எப்படி இருக்க, என்னையே பேசுறாங்க. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். இதில் ஒரு செய்தி நீங்கள் புதுசாக கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அமைதியான ஊர் தான் சார். பஸ்ஸவே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டா ஒரு ஸ்டாப் விட மாட்டேங்கிறாங்க சார்.
ஃபர்ஸ்ட் ஒன்று மாட்டேங்கிறாங்க.
அது முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. நீங்க போக்குவரத்து அமைச்சர் வந்தால் கேளு,
இல்ல, பல பகுதியில கொட்டாங்குச்சியிலையும் கொடுக்கறது.
கோர்ட் வரைக்கும் போய் தான் பஸ் ஸ்டாண்ட்லயே எக்ஸ்ட்ரா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கு சார்.
பல பகுதியில் கொட்டாங்குச்சியில தான் டிக்கெட் கொடுக்குறாங்க.
அதை பற்றி எனக்கு தெரியல. ஏதாவது இருந்தால் நம்ம சொல்லுங்க, பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க, நல்லா கொண்டாடி இருப்பீங்க. இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா? எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் விற்றுருக்காங்க.
எண்ணூத்தி தொண்ணூறு சார்.
எண்ணூற்றி தொண்ணூறு பாருங்க, எவ்வளோ கரெக்டாக சொல்றாரு பாருங்க. எண்ணூற்றி தொண்ணூறு கடந்த வருஷத்தை விட நூற்றம்பது இரநூறு கோடி ரூபாய் ஜாஸ்தியாக விற்றுருக்காங்க.
ஜாஸ்தி.
இதுதான் தமிழக அரசுடைய சாதனை. இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
என்ன பிஎம்ஸ்ரீ திட்டத்துல வந்துட்டு கேரளா அரசு இணைஞ்சிருக்கு, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து அவங்க நாங்க சேர்றோம் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் பணத்தை நாங்க எதுக்கு விடணும் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆயிரத்தி நாலு பணத்தை
ஆயிரத்தி நானூறு கோடி மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்துட்டு நாங்க எதுக்கு விடணும், அதனால நாங்க திட்டத்துல சேர்றோம் அப்படின்னு சொல்றாங்க
யார் சொல்றாங்க?
கேரளா கேரளா கவர்மெண்ட் பிஎம்சி ஒத்துட்டாங்க.
கேரளா அரசு.
அதே மாதிரி.
அதாவது கேரளாவில் வந்து அவங்க வந்து மக்கள் நலனில் அந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தில் அக்கறையோடு இருக்காங்க.
பிஎம் ஸ்ரீ.
ஒரு சின்ன உதாரணம், நீங்கள் அந்த கேரளா முதலமைச்சர் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான மத்திய அரசு பணத்தை துறைமுக திட்டத்துக்கு அங்கே கோவளத்துக்கு வாங்கிட்டு போயிட்டார். அவர் எதிராக இருந்தால் கூட அந்த மக்கள் நலனில் அக்கறை இருக்காங்கிறத காட்ட தான் அது காட்டுது.